Welcome to Panju Samayal. வாங்க இப்போ பிடிக்கருணை கிழங்கு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை நல்லா அலசிட்டு வேக வச்சு ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சு நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான புளி எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. இது நல்லா ஊறட்டுங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு தேவையான நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நாலஞ்சு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க, ரெண்டாக கட் பண்ணி நறுக்கி. இது நல்லா வதங்கட்டுங்க. இந்த பிடி கருணைக்கிழங்கு மூலத்துக்கெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இந்த கருணைக்கிழங்கு மசிச்சு சாப்பிட்டுக்கலாம், மசிச்சு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி குழம்பு வச்சுக்கலாமுங்க. உருளைக்கிழங்கு மாதிரி பொரியல் பண்ணியெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கோங்க. இது தக்காளி பழம் நான் ரெண்டு பெரிய தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். நம்ம புளியை கரைச்சி வச்சுக்கலாங்க. புளி வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ, கொஞ்சம் கருணைக்கிழங்குக்கு புளி கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்த்துக்கணும், இல்லைன்னா அரிக்கும் அப்படின்னு சொ சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் புளி கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க. இப்போ கருணைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ த கருணைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதக்குனா தான் அந்த அரிப்பு இருக்காது. இது குழம்பு பொடி நான் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு பொடி சேர்த்துருக்கேன். குழம்பு பொடியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போக வதக்குனதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்பப்போ கிண்டி விடணும். ஏன்னா கருணக்கிழங்கு கொஞ்சம் எதாவது கிழங்கு இல்லை, அதனால் கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அதனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க.
எண்ணெய் பிரிஞ்சு வந்தாவே போதுமுங்க. நம்ம வேக வச்ச கிழங்கு தானே, அதனால் இது ரொம்பலாம் வேக வேண்டியதில்லை. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அந்த வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நடு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை நறுக்கி தூவி விட்டுக்கலாமுங்க. கருணைக்கிழங்கு குழம்பு ரெடிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க. Thank you.